கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிக முக்கியமான ஒரு பதிவாக இது இருக்கும். இப்பொழுது திடீரென இஸ்ரேல் அரசாங்கம் நெகேவ் பாலைவனத்தின் மத்தியில் உள்ள தனது அணு ஆராய்ச்சி மையத்தில் அநேக விரிவாக்கத்தை அவசர அவசரமாக செய்கிறது. அது ஏன் என்றும் இஸ்ரேலின் நியூக்ளியர் ஆயுதங்களின் விரிவாக்கத்திற்கும் உலகத்தின் கடைசி நாட்களில் நடக்கப் போகிற யுத்தத்திற்கும் என்ன தொடர்பு என்றும் இந்த பதிவில் பார்ப்போம். இஸ்ரேலில் உள்ள நெகேவ் பாலைவனத்தின் நடு மத்தியில்தான் இஸ்ரேலின் நியூக்ளியர் ஆயுதங்கள், அணு ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அங்கேதான் உலகத்திற்கே தெரியாமல் மறைத்து அணு ஆயுதங்களை தயாரிக்கிறார்கள். இஸ்ரேலில் இதுவரை அணு ஆயுதங்கள் இருக்கிறது என்றோ அல்லது இல்லை என்றோ உலகத்திற்கு இஸ்ரேல் தெரிவிக்கவில்லை. ஆனாலும் இஸ்ரேலிடம் அணு ஆயுதங்கள் இருக்கிறது என்பது முழு உலகத்திற்குமே தெரியும். இஸ்ரேலிடம் இருநூறுக்கும் அதிகமான அணு ஆயுதங்கள் இருக்கலாம் என நம்பப்படுகிறது. ஆனால் உலக அணு ஆராய்ச்சி கண்கா கண்காணிப்பு மையத்தில் உள்ளவர்களால் இஸ்ரேலில் போய் சோதனை பண்ண முடியாது. காரணம், இஸ்ரேல் உலக அணுகுண்டு பரவல் தடை சட்டத்தில் கையெழுத்து போடவில்லை. அதனால்தான் இதுவரை அவர்களால் மறைத்து வைக்க முடிகிறது. யாரையும் இஸ்ரேல் அரசாங்கம் அந்த அணு ஆராய்ச்சி மையத்திற்கு அனுமதிப்பதே இல்லை. அந்த அணு மையத்திற்கு Shimon Peres Negev Nuclear Research Centre என்று இஸ்ரேல் பெயரிட்டிருக்கிறது. அணு ஆயுதம் தயாரிக்கும் இந்த இடமானது இஸ்ரேலின் பாலைவன நகரமாகிய டிமோனா என்கிற நகரத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்திலும், டெட் சி ஆகிய சவக்கடலிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும் நெகேவ் பாலைவனத்தின் மத்தியில் அமைந்திருக்கிறது. இப்போது அங்கே மிக அவசர அவசரமாக இன்னும் அதிகம் அதிகமாக அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கான வேலைகளை விரிவாக்கம் செய்திருப்பதாகவும், நிலத்துக்கு கீழே பல அடுக்கு அண்டர் கிரவுண்ட் கட்டிடங்களை கட்டியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கு தேவைப்படும் புளூட்டோனியம் என்கிற வேதிப்பொருளை தயாரிப்பதற்காக ஹெவி வாட்டர் ரியாக்டர்ஸ், அதாவது கனநீர் உலைகளை அமைத்திருப்பதாகவும், மிகவும் பெரிய கான்கிரீட் சுவர்களை கட்டியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் எல்லா அணு ஆயுதங்களையும் சேர்த்து ஒருங்கிணைத்திருப்பதாகவும், அங்கே இன்னும் பல சுரங்கங்களை தோண்டியிருப்பதாகவும், அதற்காக வேலை செய்து கொண்டிருக்கும் பெரிய பெரிய வாகனங்கள் அங்கே இருப்பதையும் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேல் அரசாங்கம் கூறவில்லை, அவர்கள் அதை மறுக்கவும் இல்லை. அவர்கள்தான் தங்களிடம் அணு ஆயுதங்கள் இருப்பதை வெளிப்படையாக இன்னும் கூறவில்லையே. தற்போது பிளானட் லேப்ஸ் என்கிற செயற்கைக்கோள் மூலம் இப்படி இஸ்ரேலின் அணு ஆராய்ச்சி மையத்தில் அவசர அவசரமாக புதிய புதிய வேலைகள் நடந்து கொண்டிருப்பதாக வெளிநாட்டு நிறுவனம் ஒன்று கண்டுபிடித்து அறிவித்திருக்கிறது. இதை பற்றி இப்போது உலக அளவில் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகிறது. இப்போது இஸ்ரேல் அரசாங்கம் இப்படி இன்னும் அதிகமாக நியூக்ளியர் ஆயுதங்களை தயாரிப்பதற்கு அவசரப்படுவதற்கு உலக பிரகாரமாக பல காரணங்கள் கூறப்பட்டாலும், அதற்கு முக்கியமான ஆவிக்குரிய தீர்க்க தரிசன காரணமும் இருக்கிறது. முதலில் உலக பிரகாரமாக கூறப்படும் காரணம் என்ன என்பதை பார்த்துவிட்டு வேதாகமத்தின் காரணத்தை பற்றியும் பார்ப்போம். மத்திய கிழக்கு நாடுகளிலேயே அணு ஆயுதம் உள்ள ஒரே நாடு இஸ்ரேல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் சுதந்திரம் அடைந்தது. அப்போது இஸ்ரேலின் முதல் பிரதமராக இருந்தவர் டேவிட் பென்குரியன் என்பவர் ஆவார். இவர் இஸ்ரேலின் மொசாட் உளவுத்துறையின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்தவர். அப்போது இவர் என்ன கூறினார் தெரியுமா? இரண்டாயிரம் வருஷங்களுக்கு பிறகு நம்முடைய இந்த தேசத்தில் நாமும் நம்முடைய சந்ததியினரும் தொடர்ந்து வாழ்வதற்காக கர்த்தர் நமக்கு மறுபடியும் இந்த தேசத்தை தந்திருக்கிறார். ஆனால் இந்த தேசத்தில் நாமும் நம்முடைய சந்ததியினரும் தொடர்ந்து வாழ வேண்டுமானால் நாம் புதிது புதிதாக கண்டுபிடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் இந்த தேசத்தில் நிலைத்திருக்க முடியும் என்று யூதர்களிடம் கூறினார். மேலும் அவர் உலக நாடுகளுக்கெல்லாம், வல்லரசு நாடுகளுக்கெல்லாம் அணு ஆயுதம் தயாரிக்கும் ஃபார்முலாவை கண்டுபிடித்து அணு ஆயுதத்தை தயாரித்து கொடுத்தவர்கள் யூத விஞ்ஞானிகள் தான். ஏன் நமது சொந்த நாட்டில் நமக்கென்று அணு ஆயுதங்களை தயாரிக்க முடியாதா என்ன என பேசினார். அதன்படி அந்த ஆரம்ப நாட்களிலேயே நெகேவ் பாலைவனத்தின் மத்தியில் அணு ஆராய்ச்சி மையத்தை அமைத்து அணு ஆயுதங்களை தயாரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் அறுபதாம் வருஷம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருஷம் இஸ்ரேல் பிரதமர் டேவிட் பென்குரியன் என்பவர் இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் பேசும்போது நம்மிடம் அணு ஆயுதம் இருக்கிறது என்று பகிரங்கமாகவே அறிவித்தார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் யோம் கிப்பூர் யுத்தம் என்று அழைக்கப்படுகிற இஸ்ரேல் அரபு நாடுகளின் யுத்தத்தின் போது முதலில் இஸ்ரேல் சற்று தடுமாறியது. இறுதியில் சுதாரித்துக் கொண்டு இஸ்ரேல் தான் ஜெயித்தது. முதலில் சற்று திணறியதற்கு காரணம் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழில் ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலின் பிரதான பண்டிகை நாளாகிய அந்த யோம் கிப்பூர் பண்டிகை தினத்தினன்றுதான் பிரதான ஓய்வு நாளில் இஸ்ரேலை தாக்கியது போலவே இஸ்ரேலின் மிக முக்கிய பண்டிகை நாளாகிய யோம் கிப்பூர் பண்டிகை நாளன்று அந்த தினத்தினன்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் எகிப்து நாட்டின் தலைமையில் பல அரபு நாடுகள் சேர்ந்து எதிர்பாராத நேரத்தில் இஸ்ரேலை தாக்கினார்கள். இதனால் ஆரம்பத்தில் இஸ்ரேல் சிறிது தடுமாறியது. அப்போதே அந்த எதிரி நாடுகள் மீது அணுகுண்டை போட்டுவிட வேண்டும், தாங்கள் தோல்வியடைந்து விடக்கூடாது, எப்படியாவது தங்கள் நாட்டை காப்பாற்றிவிட வேண்டும் என்று அப்போதைய இஸ்ரேல் பிரதமர் உத்தரவிட்டதாகவும், இதை அறிந்த அமெரிக்கா ஓடி வந்து இஸ்ரேல் பிரதமருடன் பேசி தடுத்ததாகவும் வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த யுத்தத்தில் இஸ்ரேல் தான் ஜெயித்தது. இப்படி தங்கள் நாட்டுக்கு எப்போதுமே தங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா எதிரி நாடுகள் மூலமாகவும் ஆபத்து என்பதை அறிந்தேதான் இஸ்ரேல் அணு ஆயுதங்களை தயாரித்தது. இஸ்ரேலை தவிர மத்திய கிழக்கு நாடுகளில் எந்த நாட்டிலும் அணு ஆயுதம் கிடையாது. சரி, ஏற்கனவே இஸ்ரேலிடம் இருநூறுக்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்கள் இருக்கிறது என்று கூறப்படும் நிலையில் இன்னும் ஏன் அவசர அவசரமாக அணு ஆயுதங்களை, நியூக்ளியர் ஆயுதங்களை இஸ்ரேல் ஏன் அதிகரிக்கிறது என்றால், வேத வசனங்களின்படி தீர்க்க தரிசனம் விரைவில் நிறைவேறப் போகிறது என்பதுதான் முக்கிய காரணமாகும். இஸ்ரேலின் பிரதான எதிரி நாடாகிய ஈரான் நாடு இப்போது அணு ஆயுதத்தை தயாரித்து விடும் அளவிற்கு தேவையான யுரேனியத்தை செறிவூட்டி வருவதாகவும் இனி விரைவில் இலக்கை எட்டிவிடப் போவதாகவும் கூறப்படுகிறது. இஸ்ரேலை உலக வரைபடத்திலிருந்தே அழித்துவிட வேண்டும் என்பதற்காகவே தாங்கள் அணுகுண்டை தயாரிப்பதாக ஈரான் நாடு அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கிறது. அதை தயாரிக்க விடாதபடிக்கு எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்பதற்காகவே இஸ்ரேல் ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு ஈரானை மிக மோசமாக தாக்கியது. அமெரிக்கா மற்றும் பல ஐரோப்பிய நாடுகள் ஈரான் மீது பொருளாதார தடைகளை போட்டாலும் அதனால் ஈரானின் ஈரானில் கொடிய வறுமை பஞ்சம் நிலவினாலும் இஸ்ரேலை அழித்தே தீருவது என்று கூறிக்கொண்டு ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க தீவிரப்படுகிறது. அப்படி ஈரான் அணு ஆயுதத்தை கண்டுபிடித்து விட்டால் அது மற்ற நாடுகளைப் போல அல்ல. ஈரான் என்பது பாகிஸ்தானை விட மிக மோசமான தீவிரவாத நாடு ஆகும். இஸ்ரேலுக்கு விரோதமாக ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூத்தி போன்ற தீவிரவாத கூட்டங்களை உருவாக்கி ஆயுதங்களை கொடுத்ததே இப்போதும் கொடுத்து கொண்டிருப்பதும் ஈரான் தான். இனி அணுகுண்டை கண்டுபிடித்து விட்டால் முதலில் அந்த அணு ஆயுதங்களை உடனே இஸ்ரேல் மீது போடும்படி அத்தனை தீவிரவாத குழுக்களுக்கும் தீவிரவாதிகளுக்கும் ஈரான் கொடுத்துவிடும். இப்போது புரிகிறதா இஸ்ரேல் ஏன் இவ்வளவு அவசரமாக தன்னுடைய அணு ஆயுதங்களை அதிகரிக்கிறது என்று புரிகிறதா? இப்போது இனி எந்த நேரத்திலும், அதாவது ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கு முன்பே அதை தடுத்து விடுவதற்காக இஸ்ரேல் ஈரானை தாக்கும் என்று எல்லோராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாங்கள் ஈரானை தாக்கப் போகிறோம் என்று இஸ்ரேல் ஏற்கனவே அமெரிக்காவிடம் கூறிவிட்டது. ஈரானும் அதை எதிர்பார்த்தே இருக்கிறது. மிக விரைவில் மறுபடியும் இஸ்ரேல் ஈரான் யுத்தம் ஆரம்பிக்கும். இந்த முறை இஸ்ரேல் ஈரான் யுத்தம் ஆரம்பித்தால் அது முன்பு போல் அல்ல, மிகப்பெரிய யுத்தமாக மாறும் என்று கணிக்கப்படுகிறது. ஈரானும் இஸ்ரேல் தன்னை தாக்கும் என்று எதிர்பார்த்தே பல நவீன பலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏராளமாக தயாரித்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இனி மிகப்பெரிய கடைசி கால யுத்தம் ஒன்று விரைவில் வரும். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரங்களில் எழுதப்பட்டிருக்கிறபடி இஸ்ரேலுக்கு எதிராக ரஷ்யாவின் தலைமையில் வரக்கூடிய நாடுகளில் முதலாவது முக்கியமான நாடு ஈரான் தான். ரஷ்யாவின் தலைமையில் ஈரான், ஈராக், சிரியா, துருக்கி, லிபியா, எத்தியோப்பியா இன்னும் பல அரபு நாடுகளும் ஆப்பிரிக்க நாடுகளும் மங்கோலிய இன நாடுகளும் இஸ்ரேலுக்கு விரோதமாக எழும்பி வந்து திடீரென இஸ்ரேலை கார்மேகம் போல மூடிக்கொள்வார்கள். அந்த யுத்தமானது இஸ்ரேலின் மலைகளில் நடக்கும். இஸ்ரேலுக்கு எந்த நாடும் உதவி செய்யாது. இஸ்ரேல் தனியாக நிற்கும். ரஷ்யாவின் தலைமையில் வருகிற ஏராளமான எதிரி இராணுவத்தினரோடு இஸ்ரேலுக்காக தேவனே நேரடியாக யுத்தம் செய்வார். அந்த யுத்தத்தில் இஸ்ரேல் தான் ஜெயிக்கும். அந்த யுத்தத்தை கோகு மாகோகு யுத்தம் என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகத்தின் கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய யுத்தத்தில் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும், நியூக்ளியர் ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும். யுத்தத்தில் இஸ்ரேலின் மலைகளில் செத்து விழ விழுந்து கிடக்கிறவர்களை, அதாவது எதிரிகளை, இஸ்ரேல் ஜனங்கள் ஏழு மாதங்கள் அந்த சடலங்களை எடுத்து புதைப்பார்களாம். எதிரிகளின் ஆயுதங்களை எடுத்து ஏழு வருஷங்கள் எரிப்பார்களாம். மேலும் யுத்தத்தின் போது அணு ஆயுதங்களை இஸ்ரேல் இராணுவம் பயன்படுத்தும். இதனால் மரித்து போன ஏராளமான எதிரிகளின் சடலங்களை மொத்தமாக ஆமோன் கோகு என்னப்படுகிற ஒரே பள்ளத்தாக்கில் போட்டு புதைப்பார்கள். இறந்தவர்களின் எலும்புகளை தேடுவதற்காக ஆட்களை நியமிப்பார்கள். ஒரு மனித எலும்பை கண்டால் அதை தொடாமல் அருகில் அடையாளம் போடுவார்கள். பிறகு அதற்கென்று முறைப்படி பயிற்சி பெற்றவர்கள் வந்து அந்த எலும்புகளை எடுத்து குறிப்பிட்ட இடத்தில் புதைப்பார்களாம். காரணம், அந்த எலும்புகளில் கதிர்வீச்சு இருப்பதால் அதை யாரும் தொடக்கூடாது என்பதால் இப்படி செய்வார்கள். எனவேதான் அந்த சடலங்களையும் எலும்புகளையும் எரிக்காமல் புதைப்பார்கள். எரித்தால் காற்றின் மூலமாக கதிரி கதிரியக்கம் பரவிவிடும் என்பதால் புதைப்பார்கள். அதாவது அந்த பெரிய யுத்தத்தில் அணு ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்தும் என்பதே இதற்கு அர்த்தம். இதை குறித்து எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரங்களில் மிக தெளிவாக விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. இப்போதே அப்படிப்பட்ட சூழ்நிலையை எதிர்நோக்கியே இஸ்ரேல் செல்கிறது. அணு ஆயுதங்களை இப்போது இஸ்ரேல் திடீரென அதிகப்படுத்துகிறது என்றால் அப்படிப்பட்ட யுத்தம் விரைவில் வரப்போகிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அந்த யுத்தத்தின் முடிவில்தான் அந்த கிறிஸ்து சமாதானம் பண்ணுபவனாக வெளிப்படுவான். ஜெருசலேமில் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு அந்த கிறிஸ்து யூதர்களுக்கு உதவி செய்வான். அதற்கு முன்பு இயேசுவின் இரகசிய வருகை நடந்துவிடும். எனவே நாமும் எச்சரிக்கையாக இருந்து இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.